ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் அமெரிக்காவின் நியூயார்க் நகரை வந்தடைந்துள்ளனர். ஐக்கிய நாடுகளின் உறுப்பு நாடுகளின் அரசு தலைவர்கள் உள்ளிட்ட நூற்றி தொன்னூற்று மூன்று பேர் இந்த கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ளனர். எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை இம்முறை எண்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகின்றது. இதேவேளை முன்னாள் ஜெர்மனி வெளிவிவகார அமைச்சர் அனலினா பேர்பாக் இம்முறை கூட்டத்தொடரில் தலைமைத்துவத்தை ஏற்கின்றார். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் கட்டமைப்பு, செயற்பாடுகள் மற்றும் கொள்கைகள் பற்றிய சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தாறாம் திகதி சென் பிரான்சிஸ்கோவில் கைச்சாத்திடப்பட்டதுடன் பல நாடுகளின் அனுமதியின் பின்னர் அதே வருடத்தில் அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதியிலிருந்து சட்ட ரீதியாக அமுல்படுத்தப்பட்டது. இதற்கமைய அக்டோபர் இருபத்தி நான்காம் திகதி ஐக்கிய நாடுகளின் தினமாக கருதப்படுகின்றது.